TNPL cricket தொடரின் முதல் போட்டியில் Chepauk Super Gillies அணியை பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் லைகா கோவை கிங்ஸ் அணி வென்றது. TNPL கிரிக்கெட் தொடரின் எட்டாவது சீசன் சேலத்தில் கோலாகலமாக தொடங்கியது. தொடரின் முதல் போட்டியில் Chepauk Super Gillies மற்றும் லைகா கோவை கிங்ஸ் அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற Chepauk Super Gillies captain Baba Aparajith bowling தேர்வு செய்தார். தொடர்ந்து ஆடிய லைகா கோவை கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி நாற்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக பாலசுப்பிரமணியன் சச்சின் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்தார். சேப்பாக் பவுலர் அபிஷேக் தன்வர் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய Chepauk Super Gillies அணி ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. தொடக்க வீரர் சந்தோஷ்குமார் ரன் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்தார். மற்றொரு தொடக்க வீரர் ஜெகதீசன் பதினெட்டு ரன்களில் போல்டானார். பிரதோஷ் ரஞ்சன் பால் நாற்பது ரன்களும் கேப்டன் பாபா அபராஜித் முப்பத்தி எட்டு ரன்களும் சேர்த்தனர். மிடில் ஓவர்களில் Chepauk Super Gillies அணி நிதானமாக ஆடியதால் பின்னடைவு ஏற்பட்டது. இறுதியில் இருபது ஓவர்கள் முடிவில் Chepauk Super Gillies ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுக்க பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற லைகா கோவை கிங்ஸ் தொடரை வெற்றியுடன் தொடங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.